ஒரு முறை ஒரு புத்திசாலி அறிஞர் ஒருத்தர் காட்டு வழியா போய்கிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு குரங்கு அங்க படுத்து தூக்கிக்கிட்டு இருந்துச்சு. விளையாட்டா அந்த குரங்கோட வாலை மிதிச்சாரு அந்த அறிஞர். அப்பத்தான் தெரிஞ்சது படுத்திருந்தது குரங்கு இல்ல, அது ஒரு அரக்கன்னு. ரொம்ப கோபமான அரக்கன் தன்னோட வாலை மிதிச்சா அறிஞரை குரங்கா மாறிப்போன்னு சாபம் கொடுத்தான். உடனே அந்த அறிஞர் குரங்கா மாறிட்டாரு. சிறு பிள்ளை போலதான் செஞ்ச தவறினால இப்படி குரங்கா மாறிட்டமேன்னு வருத்தப்பட்ட அந்த அறிஞர் அந்த காட்டுலயே வாழ ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் அந்த பக்கமா வந்த பயணிகள் ரெண்டு பேர் ஒரு மரத்தடியில தங்கி இளைப்பாறினாங்க. அதுல ஒரு பயணி சொன்னாரு, நாளைக்கு நம்ம அரண்மனையில ஒரு போட்டி நடக்க போகுது. அதுல யார் தங்களோட அறிவை காட்டி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறதா அரசர் அறிவிச்சிருக்காருன்னு சொன்னாரு. இத மரத்தடியிலிருந்து கேட்ட குரங்கு தானும் அந்த போட்டியில கலந்துகிட நினைச்சது. உடனே பட்டணத்துக்கு போன அந்த குரங்கு போட்டி நடக்கிற திடலுக்கு போச்சு. அங்க போட்டிக்கு தயாரா வந்திருந்த அறிஞர்கள் நிக்கிற வரிசையில அதுவும் நின்னுச்சு. அதை பார்த்த காவலர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த குரங்கு போட்டிக்கு பதில் எழுதுற ஓலையில் தன்னோட பேரை எழுதியிருந்த பார்த்ததும், இந்த குரங்குக்கு வாய் பேச முடியலனாலும் எழுதி புரிய வைக்கிற திறன் இருக்கு, அதனால இதுவும் போட்டியில கலந்துகிடலாம்னு அறிவிச்சாங்க. போட்டி திடலுக்கு வந்த அரசர் எது கனமானது, இறகா இல்ல கல்லான்னு தன்னோட முதல் கேள்வியை கேட்டாரு. எல்லா அறிஞர்களும் தங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை எழுதுனாங்க. சிலர் அறிவியல் பூர்வமா எழுதுனாங்க. ஆனா குரங்கு அது சூழலை பொறுத்தது, இலகுவான மனசு, குற்ற உணர்ச்சி மேலிட்ட பிறகு கனமாக மாறுகிறதுன்னு எழுதி கொடுத்துச்சு குரங்கு. வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்த அரசர் குரங்கையே கவனிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததா ஒரு பசியோட இருந்த முதியவருக்கு முன்னாடி அரசு கஜானாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தங்க நாணயத்தை வச்சுட்டு, இப்ப இதை யாருக்கு கொடுப்பீங்க, அரசருக்கா இல்ல பசியில இருக்கிற முதியவருக்கான்னு கேட்டாரு அரசர். எல்லா அறிஞர்களும் அரசரை விட பசியோடு இருக்கிற முதியவருக்குத்தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு குரங்கு என்ன விடை எழுதி இருக்கும்னு எல்லாரும் ஆவலா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அரசர் குரங்கு எழுதியிருந்த ஓலையை எடுத்து படிச்சாரு. அதுல, இந்த நாட்டுல ஒருத்தர் பசியோட இருக்கிறது அரசரோட தவறு. அவரு கஜானாவுல இருக்கிற பணத்தை எடுத்து பசியோட இருக்கிறவங்களுக்கு சோறு போடக்கூடாது. ஆனா கஜானாவை எதுக்கு அரசருக்கு கொடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சுகிட்டு நாட்டுல இருக்கிற வரிகளை குறைச்சி அதே நேரத்துல கஜானாவை வருமானம் உயர்த்தி யாருமே பசியோட இருக்காத அளவுக்கு பார்த்துக்கிடணும். அதனால இந்த பணம் அரசருக்கு கொடுத்து அந்த முதியவருக்கு பசி ஏற்படாத வண்ணம் அவருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்க வழி செய்யணும்னு அதுல எழுதியிருந்தது.
அப்பத்தான் நடுநிலையா இருந்து யோசிக்கிற குரங்குக்கு பிரதம மந்திரியா வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு எல்லாருக்கும் புரிய வைத்தது. அப்பத்தான் அரசர் அடுத்த கேள்விய கேட்டாரு. எல்லாரையும் அரண்மனைக்கு அருகில இருக்கிற மாந்தோப்புக்கு கூட்டிட்டு போய் அங்க வாடி போயிருந்த மாமர செடிகளை காமிச்சு இதை எப்படி வளமான செடியா மாத்தலாம்னு கேட்டாரு. அதுக்கு நிறைய பேர் இது ஏற்கனவே பெரும் பகுதி செத்துடுச்சு, அதனால இதை அப்புறப்படுத்திட்டு புது மாமர செடியை இங்க வைக்கலாம்னு ஆலோசனை சொன்னாங்க. ஆனா குரங்கு மட்டும் செடியை பார்க்கவே இல்லை. அதே மாதிரி வாடி இருந்த மத்த செடிகளோட வேர் பகுதியில இருந்த மண்ணை ஆராய்ஞ்சிச்சு. அடுத்ததா வளமா செழிப்பை வளர்ந்திருந்த செடிகளோட வேர் பகுதியில இருக்கிற மண்ணையும் ஆராய்ஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தன்னோட ஆலோசனையை ஓலையில எழுத்துச்சு அந்த குரங்கு. அதுல இந்த செடியை சுலபமா காப்பாத்திடலாம். நான் நல்ல செடி மற்றும் வாடிப்போன செடிகளோட மண் வளத்தை பார்த்தேன். ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சு. அதனால மண்ணுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த வாடிப்போன செடிகள் மேல அதிகமான நிழல் விழுகுது. அதனால கொஞ்ச நாள் நல்லபடியா வளர்ந்தாலும் மரம் ஆகுற அளவுக்கு போதிய வெளிச்சம் இந்த செடிகளுக்கு இல்ல. அதனால இந்த செடியை பிடுங்கி நல்ல வெளிச்சமா சூரிய ஒளி படுற இடத்துல நட்டா இந்த செடியே நல்ல மரமா மாறும்னு எழுதியிருந்துச்சு. அதுக்கப்புறமா குரங்கு தான் பிரதம மந்திரின்னு போட்டி நடத்தின எல்லாரும் சொல்லிட்டாங்க. உடனே ராஜா நமக்கு நல்ல மந்திரி கிடைச்சிருக்காரு, அவரு நம்ம கிட்ட வந்து சேர்ந்த இந்த விஷயத்தை நாம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூட்டை நிறைய பொரிய குரங்கு கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் சமமா பகுத்து கொடுங்கன்னு சொன்னாரு. ஆனா அந்த குரங்கு எல்லாருக்கும் முதல்ல கொஞ்சம் பொரிய மட்டும் கொடுத்துச்சு. அத பசியோட இருந்தவங்க வேகமா சாப்பிட்டு முடிச்சாங்க. அவங்களுக்கு இன்னொரு தடவை பொறி கொடுத்துச்சு. திரும்ப பொறி வேணும்னு கேட்டவங்களுக்கு கொஞ்சம் பொறி கொடுத்துச்சு. இத பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகுத்து கொடுக்கும் போது பசியோட இருக்கவங்களுக்கு அதிகமாவும் பசி இல்லாதவங்களை கண்டுபிடிச்ச விதத்தையும் பார்த்து குரங்கையே தன்னோட பிரதம மந்திரியா நியமிச்சாரு. அடுத்த நிமிஷம் அந்த குரங்கு திரும்ப அறிஞரா மாறிடுச்சு. மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சதும் அவருக்கு இருந்த சாபம் தன்னால நீங்கிடுச்சு. இத பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அறிவு யாரிடம் இருந்தாலும் மதிக்கப்பட வேண்டும். தோற்றத்தால் ஒருவரை மதிப்பீடு செய்யக்கூடாது. உண்மையான புத்திசாலித்தனம் என்பது வாக்காற்றலில் இல்லை, நடுநிலையாக யோசித்து நல்ல முடிவை எடுப்பதில்தான் இருக்கிறது. மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.